ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஐடி விங்கு, ஒரு வார் ரூமு என்றெல்லாம் வைத்துக்கொண்டு தங்களை பெரிதாக வளர்த்தெடுப்பதற்கும் தங்களுக்கு எதிரானவர்களை சிதைத்து அழிப்பதற்கும் மிக மோசமாக இதை பயன்படுத்துகிறார்கள். பிற கட்சிகளிலும் இந்த குறை இருக்கிறது. ஆனால் இந்த குறைகளே நிறைந்த மிக மிக தரம் தாழ்ந்த அணுகுமுறையை கொண்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் உண்டென்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். எனவே இது போன்ற கேலி சித்திரங்களை பார்த்து எடப்பாடி வருத்தப்பட வேண்டாம். அதில் நான் பார்த்தேன் காலையில் தினமலரில், உண்மையிலேயே நாகரிக சமுதாயத்தில் நம்பிக்கை உள்ள எந்த நல்ல மனிதனாவது அதை பார்த்து ரசிப்பானா? அரை நிர்வாணமாக எடப்பாடியை தவழச் செய்து, அந்த எடப்பாடியின் கால்களுக்கு பின்னாலே ஒரு கழுதையை நிற்க வைத்து, அதற்கு முன்னாலே ஒரு வாசகம், கீழடி என்றால் என்ன, தாய்மடி என்றால் என்ன, எனக்கு மோடி அடியே போதும் என்று என்பது போல ஒரு வாசகம்.